Tamil Cine Cafe நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மனிதர்கள் அனைவரும் காதலிக்கிறார்கள், வெற்றியும் அடைகிறார்கள், சிலர் காதலில் தோல்வியும் அடைகிறார்கள். பெரும்பாலும் இந்த விடயங்கள் வெளியே தெரிவதில்லை. ஆனால் பிரபலங்களின் காதல் உலகறிந்த செய்தியாகி விடுகிறது. நடிகை ராஷ்மிகாவின் லவ் மேட்டர் இன்று வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலியை பார்க்கலாம். நடிகை ராஷ்மிகா மந்தனாவும் நடிகர் விஜய் தேவரகொண்டாவும் காதலிப்பதாக தொடர்ந்து செய்திகள் வருகின்றன. இருவரும் தெலுங்கில் கீத கோவிந்தம் படத்தில் இணைந்து நடித்தனர். அப்போதிருந்தே பொருத்தமான ஜோடி என்று பேசப்பட்டது. வெளிநாடுகளுக்கு இருவரும் தனித்தனியாக சென்று அங்கிருந்து வெளியிட்ட புகைப்படங்களை ரசிகர்கள் சேகரித்து இரண்டு பேரின் புகைப்படங்களும் ஒரே இடத்தில் எடுக்கப்பட்டவை என்று ஒப்பிட்டு காதலை உறுதி செய்து வருகிறார்கள். சமீபத்தில் இருவரும் தனித்தனியாக வெளியிட்ட நீச்சல் குளம் புகைப்படங்களை இணைத்து ஒரே இடத்தில் இரண்டு படங்களும் எடுக்கப்பட்டு உள்ளன என்று பேசினார். இந்த நிலையில் விஜய் தேவரகொண்டா சில தினங்களுக்கு முன்பு இளம் சிவப்பு நிற குல்லா அணிந்த புகைப்படத்தை வெளியிட்டிருந்தார். தற்போது அதே மாதிரி குல்லா வைத்த புகைப்படத்தை ராஷ்மிகா மந்தனாவும் வலைத்தளத்தில் பகிர்ந்துள்ளார். இந்த இரண்டு புகைப்படங்களையும் எடுத்து விஜய் தேவரகொண்டா அணிந்திருந்த குல்லாவைத்தான் ராஷ்மிகாவும் அணிந்திருக்கிறார் என்று ஒப்பிட்டு ரசிகர்கள் வைரலாக்கியுள்ளனர். இதன் மூலம் அவர்கள் காதலிப்பது நிஜம்தானா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.